மசாலா டீ தேவையான பொருட்கள்: இரண்டு அல்லது மூன்று கிராம்பு, ஒன்றின் கீழ் இரண்டு அல்லது மூன்றின் கீழ் நான்கு துண்டு பட்டை, நான்கு ஏலக்காய், இரண்டு மிளகு, ஒன்று சுக்கு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, ஒன்றுடன் ஒன்றின் கீழ் இரண்டு கப் தண்ணீர், ஒன்று கப் பால், மூன்று அல்லது நான்கு ஸ்பூன் சர்க்கரை, மூன்று அல்லது நான்கு டீ பாக்ஸ். டீ தூளாக இருந்தால் இரண்டு முதல் மூன்று ஸ்பூன். செய்முறை: முன்பு குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து மசாலா பொருட்களையும் மிதமான தீயில் இரண்டு நிமிடம் வறுத்து ஆறவைத்து பவுடர் செய்து கொள்ளவும். டீ போடும் பாத்திரத்தில் ஒரு கப் பால் ஒன்றின் கீழ் இரண்டு கப் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். கொதி வந்ததும் இரண்டு தேக்கரண்டி டீ தூள், அரை தேக்கரண்டி அரைத்து வைத்துள்ள மசாலா தூள் சேர்த்து இரண்டு நிமிடம் கொதிக்கவிட்டு டீ வடிகட்டியில் வடித்து சுட சுட பருகவும். இது போன்ற தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள எனது பக்கத்தினை ஃபாலோ செய்யவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.